கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய ராசி பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் என்னென்னா நிறைய பேருக்கு எதிர்பாராத எதிர்பார்த்திருக்கக்கூடிய பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. இன்றைய நாள் வந்து இந்த ஒரு வாரம் முழுக்க முழுக்க என்னென்னா, ஒரு வீடு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய ராசிகள் உட்காந்துடுத்துனா அந்த வீட்டில் போய் ஒரு கிரகம் உட்காருதுன்னா அதோடைய தன்மையை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளும். அப்படி பார்க்கும் பொழுது சந்திரன், குரு, புதன், சுக்கிரன், சூரியன் இந்த மாதிரி ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. அஞ்சு, ஆறு, ஏழு இந்த மூன்று நாட்கள் ஐந்து கிரக சேர்க்கை ரிஷபத்தில் ஏற்பட போகிறது. ரிஷபம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு, சுக்கிரனுடைய வீடு. ஸோ சுக்கிரனுடைய வீட்டில் இந்த மாதிரி ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் பேசிக்கலாக பெண்களுக்கு ஆளுமை சக்தி பிறக்கும், பெண்களுக்கான ஆளுமை அதிகரிக்கும், பெண்கள் நிறையா நகை வாங்குவார்கள், இன்கம் டேக்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகும், கவர்மெண்ட்டில் டேக்ஸ் ரேஷியோ இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அந்த நாளில் பொதுவாகவே பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி இந்த உணவு பதார்த்தங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ரேட் இன்க்ரீஸ் ஆகும். நிறைய விஷயங்களில் பொருளாதார ஒரு பெரிய ஒரு மேன்மை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுங்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் இருக்கக்கூடிய நபர்களில் வாழ்க்கை துணை, நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா பெண், பெண்ணாக இருந்தீங்கன்னா ஆண், அவங்களுடைய உடல்நிலைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அட் the same time இது ஒரு பெரிய ஒரு சுபகிரகத்துடைய காம்பினேஷன். இந்த மாதிரி டேட்ஸில் அஞ்சு, ஆறு, ஏழு இந்த மாதிரி ஒரு டேட்ஸில் குழந்தை ஒரு வேளை பிறந்ததுங்கிற பட்சத்தில் அது மிகப்பெரிய புண்ணியவான் பாக்கியவான். அந்த குழந்தை வந்து வாழ்நாள் முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய சௌபாகியங்கள் எல்லாமே, லக்ஸுரி எல்லாமே அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அமேசிங்கான டைமிங்.
அது வந்து கிருத்திகையிலேயோ இல்லை மிருகசீரிசத்துலேயோ ப்ளஸ் ரோஹிணியில் பிறந்தாலும் சரி, ரொம்ப அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகிறதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்நாள் வரை இருக்கக்கூடிய குடைச்சல், டென்ஷன், ப்ரெஷர், மன அமைதி இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே நீங்கும். ஏன்னா லக்னத்தில் செவ்வாய் வந்து சும்மா ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. ரெண்டாம் இடத்துல அதே மாதிரி இரண்டாம் பாவகத்துக்குரிய இரண்டாம் ஸ்தானத்திற்குரிய ராசி ஆதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் அதே இடத்துல உட்காந்துருக்காரு. சுக்கிரன் படுஸ்ட்ராங்காக ரோஹிணியில் உட்காந்துருக்காரு. சந்திரன், குரு, புதன், சூரியன், சுக்கிரன்கிற காம்பினேஷன் வந்து அமேசிங் காம்பினேஷன். அதோடைய திரிகோணத்தில் கேது உட்காந்துருக்கிறது. ஸோ மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரம். பேசிக்கலாக காசு பணம் வரக்கூடிய விஷயங்கள்லாம் வரும். பணம் பொருளாதாரம் அபாரமான ஏற்றம் கொடுக்கும். மன நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். பஞ்சாயத்துகள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு அதெல்லாம் சால்வ் ஆகும். உடல் ரீதியாக பாதிப்பு இருந்ததுன்னா அது சரியாகும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கையிருப்பு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கேட்ட இடத்துல பாக்கிகள் வசூலாகிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரம்னு சொல்லலாம். பேசிக்கலாக மேஷத்துக்கு வேறு லெவலில் இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. புது இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, எஃப்டி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். பேசிக்கலாக சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது நூற்றம்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரத்திலிருந்து உங்கள் வீட்டில் அப்படியே ஜனத்தொகை பயங்கரமாக இருப்பாங்க. நிறையா பேர் சொந்தக்காரங்க வருவாங்க. பயங்கர சந்தோஷமான விஷயங்கள் மிக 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 அதிகமாக நடக்கும். ஏன்னா பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பின்னடைவுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு கால கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறப்தான் ஆகலை, வீட்டில் சுபகாரியங்களும் நடக்க முடியல, ஒரு கோவிலுக்கு போக முடியல, எப்போ பார்த்தாலும் டென்ஷனாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது எல்லாமே நடக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நிறைய பேர் சினிமா, ட்ராமா ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ அதாவது உணவு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. உலோகங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய ஆசாரிகள் ஆகட்டும், உங்களுக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு அந்த தினக்கூலி என்ன இருக்கோ அதை வாங்கிட்டு போவாங்க, அவங்க அவங்களுடைய வாழையை நடத்தின்னு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றம் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பணப்புழக்கம் மட்டும் கிடையாது, தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் மிக அதிகமாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த ஒரு மூன்று நாட்கள் உங்களுக்கு பயங்கரமான வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான டைமிங். அதனால் ஒன்று தான், கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கணும் என்ன நடக்கணும் அப்படின்னு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா போதும், சகலவிதமான சௌபாகியங்களும் ஏற்படும். சுக்கிரஸ்தானம் அப்படின்னு சொன்னாவே உடம்பு ஆரோக்கியத்தை குறிக்கும். எவ்வளோ மோசமான நோய்களில் எவ்வளோ மோசமான சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வெளியே வருவதற்கான பிராப்தம் ஏற்படுறது. ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னா நூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எழுபது சதவீதம். நிறைய இடத்துல கௌரவமே பிரதானமாக இருக்கிறது இந்த வாரம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆடம்பரமான செலவுகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரயாணம், வெளியூர் சம்பந்தப்பட்ட பிரயாணம், நிறைய இடங்களுக்கு சென்று வருவது, தீர்த்த யாத்திரைகள் செல்வது, ஆன்மீக சுற்றுலா செல்வது, இயற்கையை ரசிப்பது, சந்தோஷமான விஷயங்களை நிறையா அனுபவிப்பது. ரெண்டாவது இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறது, இந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து பணம் வாங்குறது, கிரெடிட் கார்டில் ஏதாவது தேய்க்கிறது, ஆடம்பரமான வஸ்துக்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். இந்த மாதிரி மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் பெறக்கூடிய நபர்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். வேலையில் குடைச்சல், வேலை மாற்றம் வேணும், பாஸ் மாற்றம் வேணும், பக் பணம் பத்தலை, அதனால் கொஞ்சம் அதிகமான சம்பளத்துக்கு வேறு ஒரு இடத்துக்கு ஜம்ப் அடிக்கணும், இதெல்லாம் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பன்னிரெண்டாம் பாவம் கண்டிப்பாக இரண்டாம் தொழிலை குறிக்கும். அதில் இவ்வளோ கிரகங்கள் இருக்கனால கண்டிப்பாக சந்திரன் சுக்கிரன் சேர்ந்துன்னா வெளிநாடு பிரயாணம் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வீங்க. அதில் குரு புதனும் சேர்ந்து இருக்கனால வர வேண்டிய ஆஃபர் லெட்டர் கரெக்டாக வந்து சேரும். எதிர்பார்க்குறது எல்லாமே நல்லபடியாக இருக்கும். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வாழ்க்கை துணையோட ஹெல்த் கவனமாக இருக்கணும். முடிஞ்சால் ஒரு சின்ன இன்ஜெக்ஷனோ ஏதோ ஒரு மெடிசன் மட்டும் வாங்குறது பெட்டர். இல்லைன்னா ஒரு பரிகாரஸ்தானமாக அரைய அயன சயன போக விரயஸ்தானமாக இருக்கிறதுனால ஒரு குரோசின் மாத்திரையார் கையில் வச்சுக்கிறது நல்லது. அவ்வளோதான், பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்காது. அது ஒரு பரிகாரமாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் அப்படின்னு பார்த்தோன்னா எண்பத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் அதிகம், அது நூறு சதவீதம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இருக்கிற வேண்டிய பிரச்சனை பஞ்சாயத்துகள் எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான ஒரு வாரம் சொல்லலாம். ஏன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் அற்புதமான கிரகங்கள், சுபகிரகங்கள், ஐந்து கிரகங்கள் சேர்க்கை இருக்கிறதுனால நண்பர்கள் மூலியமாக லாபம், நண்பர்கள் மூலியமாக ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய பிராப்தம். வீட்டில் நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். பெரிய பெரிய பதவிகள், வீட்டில் பெரிய பெரிய பதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு வீடு, சொத்து, மனையெல்லாம் கைக்கு வந்து சேரக்கூடிய பாக்கியம். கேட்ட இடத்துல பணம், எங்கேயாவது பணம் நகையை கொண்டு போய் அடகு வச்சுருந்தீங்கன்னா அதை மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம். எல்லா விதத்துலையுமே லாபங்கள் மிக அதிகமாக கொடுக்கும். அதாவது என்னென்னா பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு மட்டும் மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, இது பணம் தான் கொடுக்கும், இது வீடு தான் கொடுக்கும், இந்த கமர்ஷியல் தான் கொடுக்கும்னு சொல்லக்கூடிய இடம் கிடையாது. பதினோராம் பாவகம்ங்கிறது it's a three sixty degrees three sixty டிகிரிஸ்க்கான சந்தோஷம். எப்படின்னா நல்லா தூக்கமும் வரும், பெரிய ஆனந்தமாக இருக்கும், லாபமும் கிடைக்கும், திருப்தியும் இருக்கும். சி திருப்தியற்று தான் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். நீங்கள் வேலைக்கு போகிறவங்க பாருங்கள், ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிச்சாங்கன்னா இது எனக்கு பத்தாது, ஒரு லட்ச ரூபா வேணும்னு எதிர்பார்ப்போம்ல. ஆனால் லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல ஒரு கிரகம் உட்காந்து அந்த கிரகத்துடைய காரகத்தில் அவங்களுடைய ராசி, அதாவது தசாபுத்தி ஓடின்னு இருக்குன்னா அவங்க பயங்கரமான சந்தோஷமாக இருப்பாங்க. எப்போவுமே அந்த சந்தோஷத்தை இழந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. அந்த திருப்திங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒரு லெவலுக்கு மீறி போய் எதுவுமே பண்ணணும்னு நினைப்பாங்க நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கிறதே மிகப்பெரிய விஷயம். அந்த லெவலுக்கு மீறி தான் கிடைக்கும். ஸோ அதனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான காலப்பிரபாவம். இந்த ஒரு ஐந்து கிரக சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு பலவிதமான நன்மைகள், சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அற்புதமான டைமிங். என்ன பண்ணணும்? மெயினாக மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும்.
எந்த அளவுக்கு வந்து ஒரு அஞ்சு கன்னி பெண்களை கூப்பிட்டு நீங்கள் வீட்டில் சாப்பாடு போடுறீங்களோ அந்தளவுக்கு திவ்யமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலப்பிரமாணம். ஏன்னா வைகாசி மாதத்தில் இந்த மாதிரி ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படுகிறதுங்கிறதே ஒரு பெரிய யோகம். இன்னொன்று, அது எல்லாமே சுபகிரகம். ஒரே ஒரு சூரியன் அது ராஜகிரகம், அது மட்டும்தான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு குரூர கிரகம் அப்படின்னு சொல்லலாம். பட் மற்றது எதுவுமே வந்து கெடு கிரகம் கிடையாது. ஸோ சந்தோஷம்னு பார்த்தோன்னா செவன்ட்டி பர்சன்ட்டு, பொருளாதார ஏற்றம்னு பார்த்தோன்னா நூற்றம்பது சதவீதம். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தில் இவ்வளோ கிரகங்கள் உட்காந்துருக்கே, என்ன சார் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அர்த்த திரிகோணத்தில் எப்போல்லாம் அந்த கிரகங்கள் போய் உட்காந்துருக்கிறதோ மற்றவங்க நம்மக்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைப்பாங்க. அது ரெண்டு ஆறு நாலு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து இந்த மாதிரி இடங்களில் கிரகங்கள் வந்து வேலை செய்யும் பொழுது தனப்பிராப்தத்தை நோக்கி மட்டுமே ஓடும். அதாவது அந்த இடத்துல எமோஷனே இருக்காது. அது பத்தில் ஒரு பாவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தில் சூரியனுங்கிறதே ஒரு பாவியாக தான் எடுத்துக்கலாம். அதில் சந்திரன், குரு, புதன், சுக்கிரனுங்கிறதெல்லாம் சுபகிரகமாக தான் கன்சிடர் பண்ண முடியும். அதாவது புதனை நபும்சக்கம் சொல்லுவோம். ஆனால் சந்திரன் சுக்கிரன் சேர்றதுனால அந்த இடத்துல ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கறது. வேலை இல்லாது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளுக்கு சூப்பரான படிப்பு ஏற்படும். போட்டித் தேர்வுகள் அபாரமான வெற்றி கொடுக்கும். யாரெல்லாம் ஒரு லைஃபே அமையலைன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அத்துணை பேருக்கும் ஒரு கமர்ஷியலி, ப்ராக்டிக்கலி டெம்பரவரிங்கிற ஜோன்லேருந்து பர்மனண்ட்டுங்கிற ஜோனுக்கு அருமையான ஒரு வேலை கிடைப்பதற்கான பிராப்தம் ஏற்படுகிறது. ஸோ மனசு சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நிவர்த்தி பெறும். லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது அமோகமான ஒரு வேலை. முக்கியமான விஷயங்கள் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு நடக்கும். ரெண்டாவது, உங்ககிட்ட தான் எல்லோரும் வந்து பேசுகிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். பேசிக்கலாக இந்த அஞ்சு ஆறு ஏழு இந்த மூன்று நாட்களில் உங்களுக்கு பலவிதமான விஷயங்கள் பார்த்து தீர்வு காணக்கூடிய, நீங்கள் டாமினேட் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு தருணமாக இருக்கிறது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், மெயினாக வந்து எதுவுமே வந்து இது நம்ம பண்ண வேண்டியது இல்லைன்னு உட்காரக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் இறங்கி நான் பண்ணணும்னு நீங்கள் இறங்கி முடிவு எடுத்து உள்ளே இறங்கினா மட்டும்தான் அது ஜெயிக்கும். இன்னொன்று, நீங்கள் வந்து இந்த ஒரு இதில் திருப்தி இருக்காது. ஆனால் பணம் காசு நிறையா சம்பாதிக்க முடியும், உங்களால் வெற்றி பெற முடியும். அதெல்லாம் பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக தான் கருதப்படும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எண்பது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி ஐந்து சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு. அதாவது என்னென்னா, இந்த மாதிரி சுபகிரகங்கள்லாம் சேரும் பொழுது அந்த குரு சுக்கிரனுடைய கனெக்டிவிட்டி கோடீஸ்வர யோகம் கொடுத்தாலும் குரு வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுங்கிறது ஒரு ஒரு சின்ன நிழலாகவே இருக்கும். ஐயோ இதை போய் நம்பி பண்ணுறோமே, இது கரெக்டாக இருக்குமா தெரியலையா, எங்கேயாவது கோட்டை விட்டுருமா, ஏமாற்றிடுவாங்களா, இந்த மாதிரிலாம் எண்ணம் இருக்கும். அது போகணுன்னா என்னென்னா, பொதுவாக எந்த ஒரு திருஷ்டியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பயமாக இருந்தாலும் சரி, தெரியாத புரியாத பயமாக இருந்தாலும் சரி, ஐயனார் வழிபாடு செய்யும் பொழுது அது நெகட்டிவ் ஆகிடும். அதனால் வந்து பயப்படாதீங்க, ஐயனார் வழிபாடு பண்ணிட்டு இறங்குங்க, சூப்பராக ஜெயிப்பீங்க.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு அர்த்த திரிகோணத்துடைய ஜென்மம்னு சொல்லுவோம். கன்னிலேருந்து பார்க்கும் பொழுது பாக்யஸ்தானம். ஸோ பேசிக்கலி ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்யஸ்தானம் எதுக்கு? கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசிலேருந்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. ஏன்னா சந்திரன், குரு, புதன், சூரியன், சுக்கிரன் இவ்வளோ கிரகங்கள், ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தீர்த்த யாத்திரைகள், ஆன்மீக பயணங்கள், நிறையா சந்தோஷமான விஷயங்கள் கட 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 நடக்கும். நிறையா பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். பலவிதமான கெடு சம்பவங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. மனசு அளவில் இருக்கக்கூடிய பாதிப்புகள்லேருந்து வெளியே வருவீங்க. மனப்பொருத்தம் பேசிக்கலாக ஏற்படும். எந்த விதமான கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். தெய்வ அனுகூலம் சிறப்பாக இருக்கும். அதனால் நிறையா பேருக்கு நீங்கள் நினைத்த எண்ணங்கள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். மனசு சந்தோஷமே இல்லை, படு கஷ்டத்தில் இருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அபாரமான சந்தோஷம் நிச்சயமாக ஏற்படும். அதனால் எந்த விதமான மனசு கலக்கம், தயக்கம் வேண்டியதில்லை. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். இந்த ஒரு வாரம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சுபகாரியங்கள் தான் அதிகமாக நடக்கும். அதுலேயும் வந்து வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை இழந்த நபர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் மோரார்லெஸ் எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் உங்களுக்கு சந்தோஷம், திருப்திங்கிறது மிக அதிகமாக இருக்குது. நிறையா கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், தான தர்மங்கள், சுபகாரியங்கள் இந்த மாதிரி தான் முழுக்க முழுக்க ஓடும். நிறையா பயணங்கள் இருக்கலாம். ஆனால் பை ரியாலிட்டி பார்க்குறச்சே உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம் இந்த வாரம். ஸோ சந்தோஷம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட இருநூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் பொதுவாக இந்த ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படுறது அப்படின்னு சொன்னால், அஷ்டமம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, எது நீங்கள் எதிர்பார்க்கலையோ அது நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? எது எதிர்பார்க்குறோமோ அது டிலே ஆகும்னு அர்த்தம். இல்லைன்னா ஆகாது, பிரச்சனையை கொடுக்கும்னு அர்த்தம். இப்போது இந்த அஞ்சு ஆறு ஏழு தேதிகள் இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான தேதிகள். இன்னொன்று, ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் வந்து வஜ்ர கம்பீரமாக உட்காந்துருக்காரு. அந்த இடத்துக்கு அவர் தான் ராஜா. இப்போ என்னென்னா வாழ்க்கை துணையோடைய வெற்றிங்கிறது உண்மையாக நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. இரண்டாவது பார்க்கும்பொழுது எட்டாம் இடம், அதாவது உங்களுடைய ராசி அல்லது லக்னத்துலேருந்து பார்க்கும்பொழுது எட்டாம் இடத்துல எவ்வளோ கிரகங்கள் இருக்கே சார், என்ன சார் செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசிக்ஸ் என்னென்னா அந்த எட்டாம் இடம்ங்கிறது புதையல் யோகத்தை கொடுக்கும். அதாவது கமர்ஷியல் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா ஏழுக்கு எட்டு வேலை செய்யும் பொழுது தான் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் அது வாழ்க்கை துணை மூலியமாக வரக்கூடிய காசு பணம், வாழ்க்கை துணை மூலியமாக வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு சம்பளம், வாழ்க்கை துணையின் மூலியமாக அவங்க வீட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு பெரிய கிஃப்ட், இந்த மாதிரி தான் எடுத்துக்கலாம். ரெண்டாவது, எப்போல்லாம் இந்த எட்டாம் இடம் சுக்கிரனுடைய வீடாக இருக்கோ ஒரு பெண் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெனிஃபிட், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணம் எல்லாம் வந்து சேரும். பட் ஹெல்த் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மறைமுகமான பகுதி, இடுப்பு சம்மந்தப்பட்ட பகுதி, அதே மாதிரி மோஷன் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, இது எல்லாம் வந்து கொஞ்சம் ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கீங்க. நிறைய பேருக்கு ராஜகிரகம் செவ்வாய் போய் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கனால பதவிகள் கண்டிப்பாக வரும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான டைமிங்கில் தான் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக்சடு ரிசல்ட்டாக தான் இருக்குது. அதாவது சந்தோஷம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது பொருளாதார ஏற்றம் பரவாயில்ல, பணப்பழக்கம் சந்தோஷம் சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சண்டையிட்டு பல காரியங்களை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு சண்டைகள் எல்லாமே பஞ்சாயத்துக்கள்லாம் முடிஞ்சிடும். ரெண்டாவது செவ்வாய் வந்து பொதுவாக அந்த ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கு அப்படின்னு சொன்னால் உங்கள் லக்னத்துலேருந்து ராசிலேருந்து வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை. விருச்சிகத்தில் பிறந்திருக்கக்கூடிய எந்த ஒரு குழந்தை, எந்த ஒரு மாணவன், எந்த ஒரு மாணவி போய் இதில் உட்காந்தாலும் சரி, அதாவது போட்டித் தேர்வுகளில் உட்காரும் பொழுது அந்த குழந்தை கண்டிப்பாக ஜெயிக்கும், அதில் டவுட்டே கிடையாது. இந்த இருக்கக்கூடிய டைமிங்கில் பார்க்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம், அதில் டவுட் இல்லை. ரெண்டாவது, விருச்சிகத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திரன், குரு, புதன், சூரியன், சுக்கிரன். விருச்சிக லக்னம் அல்லது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏகப்பட்ட மக்கள் தொடர்பு ஏற்படும். வேலையில் சிறந்து விளங்கக்கூடிய பாக்கியம், கௌரவம் அப்படிங்கிறது நீங்கள் கேட்டு வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, கல்யாணம் நடக்கும். ரெண்டாம் குழந்தை ஏற்படக்கூடிய பிராப்தம். ஏன்னா குரு, புதன், சுக்கிரன், சந்திரன் எல்லாம் சேரும் பொழுது இரண்டாம் குழந்தை நீங்கள் வேண்டான்னாலும் கண்டிப்பாக அமையப்பெறக்கூடிய அருமையான காலப்பிரமாணம். இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமாக அந்த மோதல்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. விருச்சிகத்துக்கு அஞ்சாம் இடத்துல ராகு புதனுடைய சாரத்தில் போகிறதுனால ரெட்டை குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறது. பெருமாளுடைய சன்னிதானத்துக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். பானகத்தை சுவாமிக்கு நைவேத்தியம் கொடுத்தால் சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு மட்டும் கம்மியெல்லாம் கிடையாது, உங்களுக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது, தைரியமாக இருக்கலாம். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னா எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஞ்சாம் இடம் சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஓகே, அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணார்னா ஆண் குழந்தைகளை பிறக்க வைப்பார். அதுதான் உண்மை.
அஞ்சாம் இடத்துல மேஷத்தில் செவ்வாய் இவ்வளோ பகிரங்கமாக இவ்வளோ உச்சமாக உட்காந்துருக்காரு, தன்னுடைய வீட்டிலேயே இவ்வளோ பலமாக உட்காந்துருக்காருன்னா வீடு கட்டுவது, நிலம் வாங்குறது, பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேருவது, இது எல்லாம் நடக்கும். ரெண்டாவது ஏழு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் சந்திரன், குரு, புதன், சூரியன், சுக்கிரன், அப்போ அஞ்சு பேர் வந்து உங்களுக்கு எதிரிகளாக இருக்காங்க. ஆனால் அது ஜெயிக்கக்கூடிய பிராப்தமும் உங்களுக்கு உருவாகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ வாழ்க்கை துணைக்கு ஒரு வேளை யாராவது ஆப்ரேஷன், யாராவது அந்த குழந்தை பிராப்தம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் சி செக்ஷன் டெலிவரி யாருக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்திரன், குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது செவ்வாயோடைய வேலையும் இருக்குது. அதனால் வந்து நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணுறத விட C section delivery is better. அதே மாதிரி வீட்டுக்கு லோன் வாங்கணுன்னா கண்டிப்பாக வாங்கலாம், அது கிடைக்கும் உங்களுக்கு. அது படிப்புக்கு லோன்னா கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் தனுசு ராசியில் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கும் இந்த இந்த போட்டித் தேர்வுகளெல்லாம் அபாரமான வெற்றி அடையக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் அண்ட் மோ ரொம்ப முக்கியமானது வீடு வந்து பெருசாக விஸ்தீரணம் பண்ணி கட்டுறது, வீடு மேலே கட்டுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, அதே மாதிரி வண்டி வாகனங்கள் மாற்றுறது, ஒரு இருக்கிற வீடு இல்லை நிலம் இல்லை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விற்றுட்டு புதுசாக வாங்குறது, வாடகைக்கு வேறு வீட்டுக்கு போகிறது, இது எல்லாம் நடக்கும். பட் என்னென்னா ஒரு மாதிரி நெருடலாகவே இருக்கும். போகலாமா வேண்டாமா, ப பிரச்சனை ஆகுமா ஆகாதா, இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகிடும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய லைஃப்பில் இது ஒரு சூப்பரான டைமிங்கில் தான் ஓடின்னு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னு பார்த்தோன்னா அறுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் வேணால் இரநூத்தம்பது சதவீதம். எதுக்கு எதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஞ்சாம் இடம் சொல்லக்கூடியது தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய ஸ்தானம். அதில் மகரத்தில் சந்திரன், குரு, புதன், சூரியன், சுக்கிரன் இவ்வளோ கிரகங்கள்லாம் சேர்ந்து இருக்கும் பொழுது பொதுவாகவே எந்த விஷயமா இருந்தாலும் கஷ்டப்படாமல் உங்களால் செய்ய முடியுங்கிறது தான் கான்செப்ட். இன்னொன்று குழந்தை பிராப்தம், ஃபேமிலியில் குழந்தைகள் நல்லா இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது, உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை கொடுப்பது, நீங்கள் மிகப்பெரிய நபராக மாறுகிறது. இந்த ஒரு டைமிங்கில் உங்களுக்கு பணமும் வரும், உடம்பு ஹெல்த்தும் பார்த்துக்கணும். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குரு கிராஸ் ஆச்சுன்னா கொலஸ்ட்ரால் கன்ஜெஷன்லாம் ஏற்படும். வீட்டில் பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அஜீரண கோளாறுகள் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு, பெண்களுக்கு வந்து இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லாம் ஏற்படும். ஆனால் என்னென்னா இது இவ்வளோ சேர்க்கை அஞ்சாம் இடத்துல உட்காந்துன்னா கலை உலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வேளை கலைகள் இல்லைன்னா ப்ரோக்கரேஜ் கமிஷன் மூலிமா பணம் வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் உங்கள் சொந்தங்களில் குழந்தை பிராப்தம் நிச்சயமாக ஏற்படும். அதனால் இப்போ எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ரொம்ப ஒரு அருமையான ஒரு காலப்பிரமாணத்தில் தான் உட்காந்துருப்பீங்கன்னு சொல்லலாம். ஸோ பெரிய பாதிப்பு, பெரிய நெகட்டிவான விஷயங்கள்லாம் சொல்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ பேசிக்கலி சூப்பராக இருக்குது. இன்னொன்று, குரு பார்வை மகரத்து இருக்கிறதுனால மகரத்து லக்னம் ஒரு வேளை யாராக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பயங்கரமான சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ என்னென்னா சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னா அது கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். அப்படின்னா பெருமாளை பிரார்த்தனை பண்ணுங்கள், திருப்பதி பெருமாளை பிரா பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு, அதாவது சனி செவ்வாய் ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும். அப்போ வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். சில பேருக்கு தொண்டையில் சில பேருக்கு பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். சில பேருக்கு இடையே சகோதரன் சகோதரி மூலியமாக பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். கோபம் ரொம்ப அதிகமாக வரும், ஆக்ரோஷம் கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். நாலாம் இடம் சுகஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த சுகஸ்தானத்தில் இவ்வளோ கிரகங்கள் வரதுனால சுகத்தை கெடுக்கிற மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். அப்போ வீட்டில் நிறைய வேலை நடக்கும், வீட்டில் நிறையா விஷயங்கள் மாற்றுற மாதிரி வரும். ரெண்டாம் இடத்துல ராகு புதனுடைய சாரத்தில் போகிறதுனால பேச்சுவார்த்தைகள் நல்லா அமையும், அருமையான பேச்சு. சில பேர் கண்ணாடிலாம் மாற்றுவீங்க, இதெல்லாம் நடக்கும். அதாவது நிறைய பேர் இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய பிராப்தம், நிறைய பேருக்கு வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடிய பிராப்தம், இதெல்லாம் உருவாகும். கோபதாபம் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். இன்னொன்று நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் இந்த மாதிரி ஐந்து கிரக சேர்க்கை, அதில் ரொம்ப முக்கியமான சுபகிரகங்கள்லாம் சேர்ந்துருக்கிறதுனால நிறைய பேருக்கு பாடம் படிக்கிறது, குழந்தைகளுக்கு நல்லா இருக்கிறது, எஜுகேஷன் நல்லா இருக்கிறது, இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் பொதுவாகவே ஏற்படும். அதனால் எந்த விதமான பயம் கலக்கம் தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு தருணத்தில் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். செஸ்ட் பகுதிகள் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகிட்ட தயவுசெய்து நட்பு பாராட்டுங்க. குழந்தைகள் வெளிநாடு போய் படிக்கிறது, அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முக்கியமான, அதாவது கமர்ஷியலாக படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், கோர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரக்கூடிய தயக்கங்கள் எல்லாமே நிவர்த்தி பெறக்கூடிய பொன்னான டைமிங் கும்பத்துக்கு. இன்னும் லக்னத்தில் சனி கிராஸ் ஆகிட்டு என்ன சார், கண்டிப்பாக வந்து ஒரு நெகட்டிவான விஷயம், பிம்பம், ஒரு டென்ஷன் ப்ரெஷர் கொடுக்காம இருக்காது. அது சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் கிராஸ் ஆகிறதுனால பூரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பிறந்த நபர்களுக்கு கண்டிப்பாக டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். You can't avoid. ஒன்று. அப்போ என்ன பண்ணுவோம், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யணும். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு கொடுத்தாருன்னா சனின்னா ஆஞ்சநேயர், புரட்டாதினா குரு, குருன்னா இது நெய், அப்படி இல்லைன்னா வெண்ணெய். அது ஆஞ்சநேயருக்கு கொடுக்கும் பொழுது காலபுருஷனுக்கு பதினோராம் வீடாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கௌரவம் வந்து இழக்காமல் எதுவும் பிரச்சனை ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். பட் கவனம் கவனம் கவனம், இதை மட்டும் பார்த்துட்டா போதும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னா தொண்ணூறு சதவீதம் பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பது சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். What is உபஜயம்? ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணால் அது உபஜயஸ்தானம். ரெண்டாவது முயற்சி அப்படின்னு சொல்கிறதே உபஜயம்தான். அதாவது ஒரு விஷயம் நமக்கு இது வேணும்னு இறங்கி பண்ணோன்னா மனசில் ஆற்றல் இருக்கணும். எஸ் we can டூங்கிற தெம்பு பிறக்கணும், ஒரு கான்ஃபிடென்ஸ், ஒரு தைரியம் இருக்கணும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமே அந்த மூன்றாம் இடம் தான். அந்த ஒரு மூன்றாம் இடத்துல இவ்வளோ கிரகங்கள் சேர்க்கிறதுனா தொண்டை கவனமாக பார்த்துக்கணும்.
அதாவது கவனமாக எது இருக்கணுமோ அது ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதனால் தொண்டையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இளைய சகோதரன் சகோதரருடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் பராமரித்த செலவுகள் வந்துன்னா செஞ்சிடுறது பெட்டர். ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துன்னா பேசிக்கலாக பணம் காசுக்கு தட்டுப்பாடு கிடையாது. கட கட கடன்னு பணம் காசு வரும். பேச்சு கவனமாக இருக்கணும். பல் இகிரில் பிரச்சனை வந்து அது சால்வ் பண்ணக்கூடிய அம்சங்கள் ஏற்படும். ரொம்ப முக்கியமாக என்னென்னா இது எல்லாம் கரெக்டு. ஆனால் ஏழாம் இடத்துல கேது உக்காந்துருக்கிறது வயிறு உஷ்ணம், எதிர்ப்பாளரின் மூலியமாக டென்ஷன், ஒரு மாதிரி கோபம் ஆக்ரோஷம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. எதுவாக இருந்தாலும் சரி பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். பொறுமையை இழந்தீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த இடத்துல நம்பிக்கையே கிடையாது. உங்களுக்கு வந்து எந்த விதமான ஓடிக்கால் ஒரு உங்கள் மேலே ஒரு அபிப்பிராயமே தப்பாக போயிடும். ஆனால் பெரிய லக் என்னென்னா பன்னெண்டாம் இடத்துல சனி உட்காந்துருக்கிறதுனால நிறைய ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்ளலாம். நிறைய வெளிநாடுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா நடக்கும். எதிர்பாராமல் ஃப்ரெண்டு மூலிமா பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். பட் ஹெல்த்தை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் ஓடின்னு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ பேசிக்கலி நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய சந்தோஷங்கிறது எழுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் முனீஸ்வரன் வழிபாடு செய்ய செய்ய உடம்பு தேவையில்லாத பிரச்சனை, ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு சீராகக்கூடிய அற்புதமான தருணம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா பன்னெண்டு ராசிகள் பன்னெண்டு லக்னங்களுக்கு அற்புதமான பலன்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த வாரம் எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயங்களாக நடக்க, சந்தோஷம் மிக அதிகமாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.